தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 184 தொகுதிகளில் வெற்றி உறுதி செய்யப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக தொடர்ந்து 10 தேர்தல்களில் தொடர் வெற்றியை பெற்றுள்ளது. அதிமுக தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக 200 தொகுதிகளில் போட்டியிட முடிவு செய்தது. கூட்டணி கட்சிகளுக்கு 34 தொகுதிகள் மட்டும் வழங்க முடிவு செய்தது. அதிமுக பாஜக கூட்டணி அமையாது என்று நினைத்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. இதனால் திமுக அதிர்ச்சியடைந்தது. திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகள், குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை தொகுதிகள் தங்களுக்கு இந்த முறை கூடுதலாக வேண்டும் கேட்கின்றன. இதனால் திமுக அதிருப்தி அடைந்துள்ளது. திமுக கூட்டணி கரை சேருமா என்பது கேள்விக்குறிதான். அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் இணைய உள்ளன. டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு என்று பல கட்சிகள் இணைய உள்ளன. தற்பொழுது அதிமுக மெகா கூட்டணி அமைத்துள்ளது. தற்போதுள்ள நிலவரப்படி பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி 184 தொகுதிகளில் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. 48 தொகுதிகளில் தான் திமுக கூட்டணி இழுபறியில் முன்னிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே அதிமுக பாஜக மெகா கூட்டணி வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. திமுக இதை எவ்வாறு உடைக்கப் போகிறது, திமுக பாஜக அதிமுக கூட்டணியை எவ்வாறு சமாளிக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் அதற்குரிய அரசியல் வியூகங்களை திமுக எடுத்து வருகிறது. ஆனால் திமுக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தருமா தோல்வியை தருமா என்பது தெரியவில்லை. ஆனால் திமுக அமைச்சர்களோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் அமைச்சர்களாக இருக்கும் பொழுதே கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து சொத்து சேர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்குமா என்ற கேள்விக்குறி அவர்கள் மனதில் எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி 184 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.